இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சந்தோஷமான மனசுக்கு நிறைவான ஒரு விஷயத்தை தாங்க பார்க்க போறோம். நம்ம சுஜனுக்கு இன்னைக்கு ஸ்போர்ட்ஸ் மீட் இருக்குன்னு பன்னெண்டு மணிக்கு தான் ஸ்கூலுக்கு வரணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால அவர் ஃப்ரெஷ்ஷாக குளிக்க வச்சு சாப்பிட வச்சு ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ் போட்டு அப்படியே நாங்களுமே கூட கூட்டு போயிட்டாங்க. போகிற வழி எல்லாமே அவர் பண்ணுறதெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டே இருந்தாரு. ஆனால் பெருசாக அப்போ தெரியலங்க. அவர் அங்கே போயிட்டு அதுக்கான ட்ரெஸ்ஸை போட்டு வரும்போது தான் ரொம்பவே அழகாக பார்க்க சூப்பராக இருந்தார். அவர் பண்ண தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மெஜிஷியனாக ஒரு டான்ஸ் பண்ணியிருந்தாரு. ரொம்பவே அழகாக அந்த காலத்தில் எம்ஜிஆர் இருக்க மாதிரி இருந்தாருங்க. கேப்லாம் போட்டு பார்க்கவே செம க்யூட்டாகவும் இருந்தாருங்க. அதை பார்த்த உடனே நம்ம லட்சுமாக்கு பயங்கர சந்தோஷம். அவங்க தம்பி வந்து இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கிறது அவங்க பார்த்த உடனே, அம்மா என் தம்பி அழகா இருக்கால, அப்படி இருக்கால, இப்படி இருக்கால, இங்க ஆடுறான் அங்க ஆடுறான்னு சொல்லி அவரையே அவர் பார்த்துட்டே இருந்தாங்க. அதுலயே அவங்களோட அன்பும் பாசமும் ஒரு ஏக்கமும் தெரிஞ்சதுன்னா பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, சுஜன் எங்க இருந்தாலும் நம்ம லட்சுமா போயிட்டு தண்ணி கொடுக்கறது, ரெஸ்ட் ரூம் கூட்டு போறது, அவர் ட்ரெஸ் கரெக்டா இருக்கான்னு பாக்குறது, இது எல்லாமே ப்ரொடக்ட் பண்ணி பண்ணி பார்த்து அப்பதாங்க எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சது, லட்சுக்கு சுஜன் மேல எவ்வளோ அன்பு இருக்கு, எவ்வளோ பாசம் இருக்குன்னு. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. அப்புறம் என்ன, இதெல்லாம் முடிஞ்சது நம்ம சுஜன் அந்த ஸ்போர்ட்ஸ்ல வின் பண்ண அந்த மெடலும் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டாங்க. இந்த மாதிரி உங்க குழந்தைங்க பண்ணியிருந்தா வீடியோ கிளிக் பண்ணுங்க. Thank you, bye.